ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னையிலேருந்து நம்ம சேனல் நேம் பார்த்தீங்கன்னா st voice. என்னடா சொல்கிற, சினிமா போகிறோம் என்னடா ஆச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம சினிமா போகிறோம் டைட்டில் வச்சுருந்தா எல்லாத்தையும் பற்றி பேச முடியல. சில பேர் கேட்குறாங்க, என்ன ஒரு சினிமா போகிறோம் டைட்டில் வச்சுக்கிறீங்க, எல்லாத்தையும் பற்றி பேசுகிறீங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம எல்லாத்தையும் பற்றி பேச வேண்டியதாக இருக்குது இந்த காலத்தில். ஸோ அதனால் வந்து அந்த சினிமா போகிறோம் டைட்டில் வந்து கொஞ்சம் ஒதுக்கிட்டு st வாய்ஸ்னு போட்டு நம்மளுடைய கருத்தை வந்து ஓப்பனாக வெளில சொல்கிற மாதிரி ஏற்கனவே உங்களுக்கே தெரியும், நான் மனசில் பட்டதை ஓப்பனாக பேசுவேன். சில கேள்விகளுக்கு பதிலும் கொடுத்துருக்குறேன், நிறைய பேர் கேட்குற கேள்விக்கு பதிலும் கொடுத்துருக்குறேன். ஸோ மனசில் பட்டதை ஓப்பனாக பேசுகிறதுக்கு சினிமாவை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு சினிமா, விளையாட்டு, அரசியல் எல்லாத்தையும் சேர்ந்து நம்ம வந்து மனசில் பட்டதை ஓப்பனாக இந்த சேனலில் பேசலாம். ஸோ அதுக்காக தான் இந்த சேனலுக்கு பார்த்தீங்கன்னா st voice அப்படின்ற மாதிரி நான் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறேன். என்னடா அது எஸ்டி அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ்டி என்பது என்னோடய பேருடைய ஷார்ட் ஃபார்ம் தான். ஸோ st voice அப்படின்ற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணிருக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப thanks. But இனிமேலும் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த st voice சொன்னோன்னே என்னடா அப்படின்னு நினைக்காம, நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நான் பேசுகிறது உண்மை அப்படின்னு தோணுச்சுன்னா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னடா வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தரை பற்றி பேச போகிறோம். ஒருத்தர்னு சொல்கிறத விட அந்த கட்சியை பற்றி பேச போகிறோம். என்னடா கேட்குறீங்களா? sattai duraimurugan அப்படின்ற ஒரு நபருங்க. இவர் வந்து ரீசெண்ட் டேஸ் பார்த்தீங்கன்னா அஜித் அப்படி இருக்கார்ல, நடிகர் அஜித் இருக்கார்ல, அஜித் சாரை வந்து அப்படி ஏற்றி போயிட்டுருக்காரு. டேய் அஜித் புனிதர்றா, அஜித் பித்தர்றா, அஜித் பாடுறா, அஜித்தை பாடுறா, அஜித்தை பாடுறா அப்படின்னு ஏற்றிட்டு போயிட்டுருக்காரு. இந்த பக்கம் vijay ஒன்றுமே இல்லை, vijay சப்ப, vijay அவ்வளோதான் முடிஞ்சு, அணிலு கிளிலு ஐயோ ஓ போ அப்படின்ற மாதிரி vijay வந்து அப்படியே கீழே தள்ளிட்டு இருக்காரு. எல்லாம் ஓகே தான், நீங்கள் வந்து vijay அரசியலுக்கு வந்துட்டாரு, நீங்கள் வந்து vijay கீழே தட்டிங்கன்னா ஓகே தான். ஆனால் இந்த ஆள் இருக்கார்ல, இந்த sattai duraimurugan இருக்கார்ல, இதே ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி என்ன வேலை பண்ணார் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு ஒரு இடத்துல வந்து அஜித்தை புகழ்ந்து பேசும்போது சில பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, டே விஜயை எதிர்க்க வந்து அஜித்தை பற்றி பேசிகிட்டு இருக்கே, கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு உடனே இவர் சொல்கிறாரு, டேய் நாங்களாம் பிறந்ததுலேருந்து அஜித் ஃபேன்ரா, once Ajith fan always Ajith fan. Vijay எதிர்க்கலாம் அஜித் ஃபேன் ஆனவன் கிடையாது, ஏன்னா என்றைக்குமே அஜித் ஃபேன் தான், அஜித் அஜித் தான், அஜித் வெறியன் தான், அஜித் ரத்தம் உடம்புல ஊறுது, அஜித்துடைய மூளை என் மூளைக்குள்ளே இருக்குது. ஸோ அந்த ரேஞ்சுக்கு அஜித் அஜித் அஜித்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த sattai duraimurugan ஒரு காலத்தில் பேசின வீடியோவை பாருங்கள்.
அஜித் குமாருக்கும் பசும்பொன் ஐயாவுக்கும் என்ன சம்பந்தம்? என்னடா சம்பந்தம்? அவன் அவருடைய ரத்தமா, உறவா, சொந்தமா? அவன் மலையாளி, சொந்தமா? அவன் மலையாளி, அவன் மலையாளி, மலையா கொண்ட ஒரு மலையாளி. அவனை எதுக்கு நீ கொண்டாடுற? வேதாளம் படம் வந்துச்சுன்னா அவன் சூடத்தை ஏத்துறான். அப்படியே அந்த சூடம் அவன் உடம்புல போட்டு எரிஞ்சு சாகணும். ஐயோ நாய், இங்கிட்டு தேவர் படத்தை போடுறான், இங்கிட்டு Ajithkumar படத்தை போடுறான். ஐயோ பயிரடா, அடிச்சு மண்டையை உடச்சு விட்டுருவான், கொலைச்சு விடுவான்.
பார்த்தீங்களா? அஜித் அவன் ஒரு மலையாளி, அவனுக்கு சூடங்காற்றிய வெக்கமா இல்லை, தேவர் ஃபோட்டோக்கு பக்கத்தில் இவன் ஃபோட்டோ வைக்கிறிய வெக்கமா இல்லை, அவன் இவன் அவரெல்லாம் கிடையாது, அவன் இவன்.
அன்னைக்கு நீ அஜித் ஃபேன் கிடையாதா என்ன? அன்னைக்கு நீ பிறக்கலையா? அன்னைக்கு பிறந்த உடனே வந்து ஃபஸ்ட்டு மீடியா போய் பேசுனியா? வயிற்றுக்குள்ளே இருக்கும்போதே அவ்வளோ பெருசாக பிறந்தியா என்ன? அன்னைக்கே உனக்கு 7 வயசு ஆயிருக்கும், ஓகேவா? அந்த 7 வயசுல தான் நீ அன்னைக்கு பேசியிருக்கிற. அன்னைக்கு அஜித் மலையாளியாக தெரிஞ்சார், அன்னைக்கு அஜித் அவன் இவனாக தெரிஞ்சார். அன்னைக்கு மட்டும் இல்லை, நிறைய கிளிப் இருக்குது. எல்லாத்தையும் போட்டால் கார்பரேட் ப்ராப்ளம் வரும் அப்படின்றதெல்லாம் போட முடியல. நிறைய கிளிப் இருக்குது அஜித்தை பற்றி அவ்வளோ தரக்குறைவாக பேசுனது. வலிமை படம் வந்தப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்கிறான், நீங்கள் நடிக்காதீங்க, உங்களுக்கு நடிக்கவே தெரியல, உங்களுக்கு என்ன நடிக்க தெரியுது, அஜித்துக்கு நடிக்க தெரியலன்னு இந்த தற்குறி சட்டை முருகன் சொல்கிறாவுல. ஸோ அப்படிலாம் அஜித் வந்து அப்படி பேசிவிட்டு அன்னைக்கு வந்து vijay தாங்க ஒரு சூப்பர் ஸ்டார், ரஜினிலாம் வேஸ்ட்டுங்க, ரஜினி ஒன்றும் இல்லைங்க, ரஜினி சும்மாங்க. இன்றைக்கி ரஜினி வந்து ஐயா ரஜினி ஐயா ரஜினி ஐயா மனுஷரே அப்படின்னு சொல்கிறார். இதே sattai duraimurugan எல்லாரும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ரஜினி ஒன்றும் இல்லைங்க, ரஜினிலாம் சூப்பர் ஸ்டார் கிடையாதுங்க, vijay தாங்க சூப்பர் ஸ்டார், vijay தாங்க நம்பர் 1 அப்படின்னு vijay வந்து புகழ்ந்து பேசிட்டு அப்படி பேசிட்டு இன்றைக்கி வந்து vijay ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நீ. அதே சமயம் ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன், வாரிசு ஒரு குப்பை படத்தில் நடிச்சாப்புல vijay லாஸ்ட்டாக அப்படின்னு சொல்லிருக்காப்புல. இந்த sattai duraimurugan வந்து ரிவ்யூ பண்ணுவாப்புல, படத்துக்கு வந்து ரிவ்யூ பண்ணுவாப்புல. அதில் வாரிசு ரிவ்யூ இருக்குல்ல, அதை மட்டும் பார்த்துட்டு வாங்கலாம். இன்றைக்கி sattai duraimurugan பார்த்தீங்கன்னா வாரிசு ஒரு குப்பை படம் சொல்லிட்டு போயிட்டாப்புல. அது குப்பை தான், அதை நான் ஒத்துக்கிறேன். அது வந்து நம்ம அப்படியே சொல்லிட்டு இருக்கோம், அது குப்பை படம் தான், அது வந்து அவ்வளோ மொக்க படம் தான். vijay கரியரே தேவையில்லாத படம் தான் வாரிசு படம் சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப சென்டிமெண்ட்டாக போயிட்டு இருக்கும், ரொம்ப சீரியல் படமாக இருக்கும். ஸோ அதை பக்கம் விட்டுருங்க, அந்த படத்தை பற்றி நான் கருத்து நமக்கு தேவையில்லை. ஆனால் அந்த படத்தை பற்றி வந்து இன்றைக்கி குப்பைன்னு சொல்கிறான்ல, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா வாரிசு என்ன மாதிரி படம் தெரியுமாடா, ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம்டா, vijay ஆக்டிங் பார்த்தியாடா, அதான்டா ஒரு சூப்பர் ஸ்டார், அதான்டா ஒரு சூப்பர் ஸ்டார், கண்டிப்பாக பாடுறா, ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கலாம், அந்த பொங்கலுக்கு ஃபேமிலியாக போய் பார்க்குறதுக்கு ஒர்த்தான படம்னா வாரிசு தான் அப்படின்னு துணிவுக்கு எதிராக கம்பு சுற்றின இதே sattai duraimurugan தான் இன்றைக்கி வந்து வாரிசு குப்பை, vijay வந்து ஒன்றும் இல்லை, vijay அணில், ஸோ இந்த ரேஞ்சுக்கு பேசிட்டு இந்த பக்கம் அஜித் அப்படியே ஊற்றி பேசிட்டு இருக்காரு. நான் கேட்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்குறேன். ஒரு ஸ்டாண்டர்டு தான், அந்த ஸ்டாண்டர்டில் ரெடி ஸ்டடியாக இருங்க. நீங்கள் நடுநிலையாக பேசுகிறீங்களா, நடுநிலையாக பேசுங்க. அதை விட்டுட்டு அன்னைக்கு அஜித் அவ்வளோ தரம் தாழ்ந்து பேசிட்டு இன்றைக்கி நான் பிறந்ததுலேருந்து அஜித் ஃபேன் ரேஞ்சுக்கு நீ வந்து கதை விட்டேன்னா இதை நம்புறதுக்கு சில அஜித் சார் ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா ட்விட்டரில் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நமக்கு வந்து வருத்தமாக இருக்குது. இதே கூட ஷேர் பண்ணுறீங்க, டேய் நீங்கள் வந்து வேறு யாராச்சும் பேசலாம். இப்போ வந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி இருக்கார்ல, ஸோ அவர் அஜித் சாரை வந்து பேசினா அதை ஷேர் பண்ணலாம். ஒரு மு க ஸ்டாலின் அவர் பேசினா அவர் ஷேர் பண்ணலாம். ஸோ இதே மாதிரி தலைவர் பேசினா ஷேர் பண்ணலாம். அவங்களாம் வந்து அஜித் பற்றியும் பேசினது கிடையாது. ஸோ அவங்களுக்கு பிடிச்சா பேசுவாங்க. ஸோ அதை பற்றி நம்ம ஷேர் பண்ணிட்டு போகலாம். ஆனால் இது ஒரு எச்ச. அன்னைக்கு வந்து அஜித் அப்படி பேசிட்டு இன்றைக்கி வந்து vijay எதிர்க்கிறதுக்காக அஜித் காலில் வந்து கிடக்கிற எச்ச, இதை வந்து ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் வந்து vijay சார் ஃபேன்ஸுக்கோ அஜித் சார் ஃபேன்ஸுக்கோ கிடையாது. இதை அப்படியே ஒதுக்கி விட்டணும். இன்றைக்கி வந்து என்னுடைய முழு ஃபோக்கஸ் பார்த்தீங்கன்னா அவருடைய யூடியூப் சேனலை நல்லா சம்பாதிக்கிறது மட்டும் தான் முழு முழு ஃபோக்கஸ் ஆகுது. கட்சியை விட்டுட்டான், கட்சியை விட்டு அவன் வீடியோ வந்து Rajini sir fans, Ajith sir fans, DMK எல்லாருமே வந்து ஷேர் பண்ணுறாங்க, எல்லாம் பார்க்குறாங்க. எதுக்காகனா vijay வந்து கண்டபடி திட்டுறான், கண்டபடிக்கு பேசுகிறான், அதுன்றதால வந்து எல்லாரும் பார்க்குறாங்க, அதனால வியூஸ் ஏறுது.
ஆள் சம்பாரிச்சு அப்படி கொழுத்து போயிட்டுருக்கிறான். ஆனால் அதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒன்றுத்துலேயும் கிடையாது. vijay வந்து கூட்டணிக்கு வரல அப்படின்ற ஒரே காரணத்துக்காக vijay வந்து இவ்வளோ தரம் தாழ்ந்து இவ்வளோ அசிங்கமாக பேசுகிற இந்த sattai duraimurugan வீடியோவை அறவே ரசிகர்கள் ஒதுக்கி விட்டுறணும். ஓகேவா? ஸோ இதான் சொல்ல வருது. நீ not only sattai duraimurugan, நாம் தமிழ் கட்சியை பற்றினா அப்படி தான். ஒரு காலத்தில் வந்து அஜித்துக்கு அகேன்ஸ்டாக அப்படி பேசுனாங்க. இன்றைக்கி அஜித் வந்து புத்திர மாதிரி வச்சுட்டு இருக்கிறாங்க. சீமான் உட்பட அவர் உட்பட பார்த்தீங்கன்னா அப்படி தான் பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் வந்து என்டிகே மட்டும் இல்லை, டிஎம்கேல கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அஜித் வந்து அவ்வளோ டிகிரேட் பண்ணாங்க vijay சினிமாக்குள்ளே இருக்கும்போது. இன்றைக்கி vijay அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற மொத்த அரசியல் கட்சிகளும் அஜித்தை வந்து ஒரு ஆயுதமாக யூஸ் பண்ணுறதுக்காக அஜித்தை கையில் எடுத்தாங்க. அப்போ தான் அஜித் வந்து செருப்பால் அடித்த மாதிரி மூடிக்கிட்டு சும்மா இருக்கணும். நான் வந்து விஜய்க்கு அகேன்ஸ்டாக நான் பேசலை, விஜய்க்கு அகேன்ஸ்டாக எப்போ நினைக்க போகிறது கிடையாது. நான் vijay வந்து வாழ்த்திருக்கிறேன். ஸோ இந்த தேவையெல்லாம் பார்த்துட்டு கூட செருப்பை கட்டி அடிப்போம், மூடிட்டு சும்மா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அஜித் வந்து தெல்ல தலைவாக ஒரு அறிக்கை வந்து ரங்கராஜ் பாண்டே மூலமாக கொடுத்துட்டாரு. அந்த வீடியோவை கூட, ரங்கராஜ் பாண்டே வீடியோ கூட sattai duraimurugan எடுத்து வச்சுட்டு பேசுகிறான் பாருங்க. உடனே வந்து அஜித்தை வந்து ஆதரவாக பேசின உடனே அணில்கள்லாம் வந்து அஜித் ஃபேன்ஸை ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு கனவு காண்டிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. டேய், ஓட்டு போடுறதும் ஓட்டு போடாததும் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நிறைய அஜித் ஃபேன்ஸ் ஓட்டு போடுவாங்க, நிறைய ஃபேன்ஸ் ஓட்டு போட மாட்டாங்க, அதெல்லாம் அவங்க விருப்பம். நீ எதுக்கு தேவையில்லாம பேசிகிட்டு இருக்கிற? உனக்கு என்ன சம்மந்தம்? அஜித்துக்கும் உனக்கு என்ன சம்மந்தம்? அஜித் பேசுறாருன்னா அவர் பேசிட்டு போறாரு, அஜித் அப்படி திட்டு நிற்கிறேன், அஜித்தை பற்றி பேசிட்டு இருக்கிற. ஸோ இதுதான் நான் கேட்க வேண்டிய கேள்வி, ஓகேங்களா? ஸோ மொத்தத்தில் இந்த sattai duraimurugan வீடியோவை அறவே ஒதுக்கி விட்டுருங்க. ஒன்றுத்துக்கும் புண்ணியம் இல்லாத ஆள் தான் அந்த sattai duraimurugan. ஏன்னா வந்து ஒரு ஸ்டாண்டர்டு தான், அந்த ஸ்டாண்டர்ட் ஸ்டடியாக இருக்கணுங்க. அதுதாங்க அரசியல். அதை விட்டுட்டு வந்து இன்றைக்கி ஒன்று, அப்போ உனக்கும் மற்ற கட்சிக்கு என்ன வித்தியாசம்? ஸோ நீ திட்டுறல மற்ற எல்லா கட்சியும், இந்த கட்சியை பாருங்கள் சீட்டு கொடுத்தா போதும் கூட்டணிக்கு போயிடுவாங்க, இந்த கட்சியை பாருங்கள் சீட்டு கொடுத்தா போதும் கூட்டணிக்கு போயிடுவாங்க கத்துறல, அதே நீ பண்ணிட்டு இருக்கிற. நீ எல்லா பக்கமும் வாய் வச்சுட்டு இருக்க. இப்போ நீ vijay இருக்கிறதா பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து எதிராக இருக்கிற எல்லா பக்கமும் வாய் வச்சுட்டு இருக்கான் அந்த sattai duraimurugan, ஓகேவா? ஸோ நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க, ஜென்ரலாக வந்து அரசியலை பற்றி பேச நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்களாம் பார்த்தீங்கன்னா விஜயை வந்து எதிர்ப்பாங்க, விஜயும் பாராட்டுவாங்க, vijay பண்ணுற சில வேலைகளை வந்து ஆதரிச்சு பேசியிருக்கிறாங்க, vijay சேனை பண்ணுற சில வேலைகளை பிடிக்கலன்னா அதையும் எழுத்தி பேசியிருக்காங்க. அது ஜென்ரலாக இருக்கிறாங்க. நான் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இந்த மாரிதாஸ் இருக்கார்ல, ஸோ அவர்லாம் பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அகேன்ஸ்டாக அவ்வளோ பேசுவார். vijay வந்து அவ்வளோ பேசினா கூட பார்த்தீங்கன்னா தரம் தாழ்ந்து பேச மாட்டார். எங்கேயுமே வந்து தரம் தாழ்ந்து அவர் vijay வந்து அவ்வளோ தரம் தாழ்ந்து பேச மாட்டார். அஜித்தையும் அவர் வந்து எழுத்து பேசியிருக்காரு, ஆனால் அவ்வளோ தரம் தாழ்ந்து பேச கிடையாது. அவர் எனக்கு ஒரே ஸ்டாண்டர்ட் தான் இருக்கார். அஜித்துக்கு ஒன்று நல்லது பண்ணால் அஜித்தை பாராட்டுவார், vijay ஒன்று பண்ணால் விஜயை பாராட்டுவார். ரெண்டு பேரும் தப்பில் சைடு தப்பு இருந்துச்சுன்னா ரெண்டு பேரும் வந்து விமர்சனம் பண்ணுவார். அதுதான் வந்து ஒரு நியாயமான யூடியூபருக்கான அழகு. நீ ஒரே காரணம் vijay நம்மளை எதிர்க்க வந்துட்டார், vijay நம்ம ஓட்டை மொத்தமாக பிரிச்சுருவாரோ அப்படின்ற ஒரு ஒரே பயம்தான், வேறு எதுவுமே கிடையாது. அந்த ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அஜித் வந்து கையில் வச்சுட்டு இருக்கிற, விஜயை பிடிச்சி கீழே தள்ளிட்டு இருக்கிற. ஸோ இதெல்லாம் வந்து ஃபேன்ஸு புரிஞ்சுக்கணும், மக்கள் புரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வீடியோவிலே சந்திக்கிறேன். அதுவரை ST voice, பாய்.